வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது என்னோட ஃபஸ்ட் டைம், ஸோ லைட்டாக நர்வஸாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆட்ஸ் எல்லாம் சிலது பண்ணியிருக்கேன். அது வந்து தியேட்டரில் இந்த படத்துக்கு நடுவில் ஆடாக போடுவாங்கல்ல, அதில் தான் நான் என்ன பார்த்துருக்கேன். அது தாண்டி என்னோட ஒரு பர்ஃபார்மன்ஸாக, என்னோட ஒரு ஒர்க்காக நான் இதுதான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். ஸோ அந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபீல், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் எனக்கு இருக்குது. First of all thank you, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு பிரத்யக்ரா ப்ரொடக்ஷன் பிரவீன் சருக்கு thank you. And director Siva சருக்கும், கொரியோ பண்ண விஷால் சருக்கும், and DOP Linga sir. And இந்த பார்ட் செலக்ட் பண்ணுறதுக்கு, இது நான் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனே வந்து, இதுக்கு முன்னாடி ஆல்பம் சாங் வந்தப்போ எனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இல்லாதனால நான் எடுக்கவே இல்லை. ஏதாவது ஒன்று சொல்லி அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். பட் வந்து இது வந்து எனக்கு வரும்போது மெசேஜ் நான் படிக்கும்போது எப்படி இருந்ததுன்னா, இந்த மாதிரி இந்த சாங்கு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஃப் கட் இருந்தது. மேலே வந்து கபிலன் வைரமுத்து சார் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட், அப்புறம் ஒரு கியூரியாசிட்டி இருந்தது. ஐயோ சூப்பராக இருக்குமே, கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ராக் கேட்டேன். கேட்டப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஸோ இந்த பாட்டு நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் தான் பண்ணுவேன் முடிவு பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ஓகே சொன்னேன். சூப்பரான ஒரு டீம், ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு 2 நாள் தான். பிரவீன் சொன்ன மாதிரி 2 நாளில் இவ்வளோ எடுத்திருக்கோம். ஒரு செகண்ட் கூட கேப் விடாமல் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் இதுக்கு பின்னாடி. அண்ட் thank you எல்லாருக்கும். எடிட்டர் உங்களுக்கும் thank you. And ma'am உங்களுக்கும் thank you எல்லாருக்கும். ஸோ இது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்களை எல்லாம் விட்டுருங்க, இது வந்து எங்களோடதே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க அந்த பாட்டுக்காக மட்டும்தான் இது ஹிட் ஆக போகுது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க கபிலன் சார். ஸோ எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். Thank you.
2014 நண்பர்கள் தவிர மற்றவங்களுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியாக்கு என்ன அடையாளம் தெரியுதாங்கிறது எனக்கு தெரியல. தெரியலன்னா சந்தோஷப்படுவேன். ஏன்னா உலகநாயகன் சார் சொல்கிற மாதிரி போட்டிருக்க விஷயத்துக்கு அப்போ தான் மரியாதை. என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாலே என்ன இருக்கி, அதுதான் நான் தான் அது. அப்போச்சி 2014, இப்போ 2026 avakachi. So இதுக்கிடையில நான் நிறையா 13 படங்கள் பண்ணியிருக்கேன், இன்க்ளூடிங் மாஸ்டர்லாம் பண்ணியிருக்கேன். பட் இந்த 12 வருஷம் நீங்கள் என்ன பண்ணேன்னு கேட்டாங்கன்னா, இதோட சினிமா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குடம்பாக்கத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று கற்றுக் கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்த அந்த மாஸ் எலமெண்ட் வந்து என்னென்னா, இத்தனை வருஷத்துக்கான பயிற்சி தான் அது. அதுதான் நீங்கள் பார்த்தீங்க.
மறுபடியும் தாமதமாக இருந்தால் ரொம்ப சாரி. அண்ட் அவகாச்சி, அதாவது 2000 எனக்கு இப்போ 26இல் இருக்கோம். இப்போ ஒரு 45 டேஸில் இந்த அவகாட்சியை வந்து 2 டேஸில் நாங்கள் ஷூட் பண்ணதுன்னா யாரும் நம்பவே மாட்டுறாங்க. ரெண்டே நாள் தான் ஷூட் பண்ணோம். அதுக்கு காரணம் வந்து பிரத்யகிரா மியூசிக் பாரடைஸ் பிரவீன், என்னோட மச்சான், creative head. Thank you so much. இவர் என் மேலே வச்ச நம்பிக்கை தான். இப்போ நான் வந்து ஒரு கம்பேக்குக்காக போராடிட்டு இருக்கேன். அதுக்காக ஒரு 5-6 மாதமாக டயட்டில் இருக்கேன். அப்போ நான் ஒரு அடுத்து ரீலான்ச் மாதிரி தான், அது செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி தான். ஸோ அதுக்காக எனக்கு ஒரு நம்பிக்கை என் மேலே ஒரு வைக்கணும்ல, அந்த நம்பிக்கையை என் மச்சான் வச்சான். அதுக்கு நான் எப்போவுமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you so much மச்சான், ஃப்ரம் the heart. So இன்னைக்கு விழாவின் நாயகன் சத்தியமாக நான் கிடையாது. Lyricist concept by Kabilan Vairamuthu sir, அவர் தான். அதுக்கப்புறம் மியூசிக் கம்போசர் சார், அவர் யூஎஸில் இருக்கார், பாலா. அதுக்கப்புறம் பத்மலதா மேம். உங்கள் மூணு பேர் தான் இந்த விழாவின் ஆகச்சிறந்த கரெக்டான சொல்லணும், அவங்க தான் விழாவின் நாயகன் நாயகி. ஏன்னா காரில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரஃப் ட்ராக் கேட்டு ஷூட் பண்ணும்போது அது அப்படி இருந்துச்சு. லிரிக் ஆகட்டும், பாடின விதமாகட்டும், பீட்ஸ் ஆகட்டும், ஒரு பாட்டு நம்மளை நடிக்கிறவங்களை ஈர்த்தாதான் அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா ஒழுங்காக பண்ண முடியும். அது பண்ணாதான் மக்களுக்கு ரீச் ஆகும் இல்லையா? ஸோ அது கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த ட்ராக் வந்து ஹிட் ஆகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எப்படி நீ இதுக்கு முன்னாடி வரவேற்பு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இது கொடுப்பீங்கன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அண்டு அதுக்கப்புறம் வந்து டிஓபி லிங்கா, thank you மச்சான். 10 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஆல்பத்தில் நம்ம மீட் பண்ணோம். அப்போ அசிஸ்டன்ட் கேமராமேனாக வந்து இப்போ மெயின் கேமராமேனாக இருக்கா. நீங்கள் பார்த்த அந்த மாஸ் ஷாட்ஸ் எல்லாமே இவர் தான். இன்னும் மேல் மேலும் வளர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து editor Lokesh bro, thank you and thank you so much bro. ரொம்ப அழகாக கட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப உண்மையிலே பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம். அப்புறம் கொரியோகிராஃபர் விஷால் கண்ணா, என்ன தலை கொனிறீங்க, வெக்கப்படுறீங்களா? அடுத்தது பேச எப்போயும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரு. ஸோ இவர் ஒவ்வொரு லிரிக்குக்கும் ஒவ்வொரு ஊரை மென்ஷன் பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துல ஷாட் வைக்கும் போதெல்லாம் சேத்துக்குள்ள நல்லா தொட வரைக்கும் இருந்தது சேரு, அங்கே வந்து டான்ஸ் ஸ்டெப் போட வச்சாரு எங்களை. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டது ஷபானா தான். டிராக்டர் மேலாம் ஏறி விட்டு அதில் ஒரு ஸ்டெப் போட சொன்னாங்க. பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். பட் ஆனால் ரொம்ப அழகாக ஈஸியாக எல்லாருமே அந்த சோகால் ஹுக்கப் ஸ்டெப் வந்து எல்லாரும் பிக்கப் பண்ணி ஆடுற மாதிரியான ஒரு டான்ஸ் தான் அது. ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. We enjoy the process master. I wish to work with you again. Thank you so much master. It is a blessing to work with you. Thank you so much. அப்புறம் வந்து மெயின் என்னோட டைரக்டர் சிவா அண்ணா, எங்கே இருக்கீங்க? வாங்க.
இவர் தான் அந்த என்னை வந்து எனக்கு மதுரை ஸ்லாங்கெல்லாம் தெரியாது. அண்ணா வந்து ஃப்ரம் மதுரை. இவர் தான் வந்து அந்த ஸ்லாங் எனக்கு சொல்லி கொடுத்தது. முந்தின நாள் வந்தார், பெருமையாக நான் பேச மாட்டேன். முந்தின நாள் வந்து என்னை கூப்பிட்டாரு, ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஓகே நாளைக்கு மார்னிங் ஷூட் பண்ணிடலாம், பண்ணிடலாம் பண்ணிடலாம் சூப்பர் அப்படி யோசிச்சுட்டே இருந்தார். மார்னிங் வந்து ட்ரெஸ் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. மழை வருது, ஒரு ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கிறோம், அப்புறம் மழை நின்றுச்சு. என்கிட்ட வந்து கேட்டார், அண்ணா போட்டிருக்கீங்களா அண்ணா? என்னண்ணா? இல்லை போட்டிருக்கீங்களா அண்ணா? என்னண்ணா ஜெட்டி போட்டிருக்கீங்க? என்னண்ணா கேட்குறீங்க, என்னண்ணா புரியல எனக்கு அப்படின்னா. இல்லைண்ணா இப்படி இல்லைண்ணா இப்படி வேணும், நீங்கள் குட்டிக்காரெல்லாம் அடிக்க சொன்னாரு. பெருமையாக பேச தான் நினச்சிங்க. ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, ஸோ அப்போ வந்து கட்டி பிடிச்சி நீங்கள் தான் என் ஹீரோ, அது சூப்பர், சொல்லாமே பண்ணிட்டு வந்துட்டீங்க, பயங்கரம் ஷூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷூட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் நாள் பேக்கப் சொல்லும்போது தொடையை தட்டி வந்தா அப்படின்னாரு. அது எடுக்கலையே என்ன அப்படின்னு. அப்புறம் என்ன நல்லா வந்துச்சானா? இல்லை எடுக்கலன்னாரு. சரி மூஞ்சியில் ரொம்ப சோகமாக இருந்தது. ரெண்டாவது நாள் பார்த்தேன் மறுபடியும் அண்ணன் பேக்கப் சொல்லியாச்சாண்ணே, இல்லை தொடையை தட்டி வந்தா. சரி நான் நாளைக்கு இந்த லாஸ்ட் நாள் பேட்ச் இருக்குங்க, அதை முடிச்சு கொடுத்துட்டு போயிருங்க என்ன. மறுபடியும் வந்து தொடையை தட்டினாரு. நான் கேட்டேன், ரொம்ப தொடையா நான் காமிச்சிட்டே இருக்க முடியுமா? 5 நாளாக டயட்டில் இருக்கேன், 5 மாசமாக டயட்டில் இருக்கேன், கோழிக்கால் மாதிரி இருக்கு. நீங்கள் வந்து தொடையை தட்டி வந்தா தொடையை தட்டி வந்தானே, சரி தொடையை தட்டி வந்தா ஷார்ட் எடுத்தாச்சு, எங்க இந்த ஷார்ட் எங்கன்னு கேட்குறேன். இல்லை இல்லை இப்போ வரைக்கும் இல்லை, ஷார்ட்ஸில் போய்க்கலாங்கிறாரு, ரீல்ஸில் போட்டுக்கலாங்கிறாரு. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, பச்சையாக கொச்சையாக பேசுகிறேன்னு. இதுதான் பசங்களுக்குள்ள பேசிக்கிற ஒரு விஷயம். I hope உங்களை ரொம்ப உங்களை திருப்திப்படுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப இந்த மாதிரி தான் போச்சு. அவகாட்சி உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. இந்த கண்டிப்பாக அந்த சாங்குக்கு வரவேற்பு கொடுத்து கண்டிப்பாக எங்களை மாதிரி ஒரு அப்கமிங் வளர்ந்து வர கலைஞர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். And of course last but not least, அவகாட்சியோடைய கதாநாயகி எல்லாமே வந்து ஷபானா தான். ஷபானா கூட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு வந்து எங்களுக்குள்ள ஒரு நட்பு ஒன்று உருவாச்சு. அது இயற்கையாகவே உருவாச்சு. ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் நாங்கள் 2 நாளாக நிறையா ஷேர் பண்ணிக்கிட்டோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 2 கலைஞர்கள் எங்கிருந்தோ திடீர்னு ஃபர்ஸ்ட் நாளே வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும்னா கண்டிப்பாக அந்த அந்த ஆர்டிஸ்ட், மெயினாக அந்த ஃபீமேல் ஆர்டிஸ்ட் நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் கொடுக்கணும். வாங்க எப்படி இருக்கீங்க என்னன்னு அந்த அந்த விஷயத்த பேசும்போது தான் 2 நாளில் ஷூட் பண்ணுறதுக்கு அந்த கம்ஃபர்டபுள் கொடுக்கறதுங்கிறது வந்து ஷபானா கிட்ட அந்த அந்த ஜென்யூனான ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி நான் பார்த்தேன். என்ன அவங்க பார்த்துக்கிட்டாங்க, அவங்கள நான் பார்த்துக்கிட்டேன். அப்படி தான் நான் அந்த 2 நாள் வந்து ஷூட் பண்ணேன். ஏன்னா 9 to 6 நாங்கள் இதை ஷூட் பண்ணவே இல்லைங்க. இது பெருமைக்காக சொல்லலை. காலைல 5 மணிக்கு எழுப்பி விட்டாலும் சன்ரைஸ் ஷாட்டுக்கு போகணும். 6 மணி 5 மணிக்கு வந்து திருப்பி சன் ஃபால் டவுன் ஆகும்போது கூப்பிட்டாலும் போகணும். 8 மணி 9 மணிக்கு இது ஒரு மலை மேலே ஏறி இருக்கும். நீங்கள் ஃபைனலாக பார்த்த மலை வந்து 9 மணிக்கு என்னோட காரில் வந்து லைட்டை வச்சு, அந்த கார் லைட்டை வச்சு மட்டுமே அதை எடுத்தோம். அது மாஸ்டர் தான் அந்த கொலவெறி சம்பவத்துக்கு காரணம். மேலே வரைக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் ஏற்றுனாங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த லாஸ்ட் மினிட்ல அந்த கோயில் முன்னாடி நாங்கள் ரேப் பண்ண அந்த விஷயம்தான் இன்னைக்கு எனக்கு ஒரு மாதிரி கண்ணை கலங்குற மாதிரியான ஒரு ஷாட்லாம் இருந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து மொத்த டீம் தான். ஸோ இப்படி ஒரு படைப்பு 2 நாளில் உருவாயிருக்குன்னா அது நல் உள்ளங்கள் மட்டுமே சேரும்போது தான் அது நடக்கும். அது இங்கே நடந்துச்சு 2026இல். இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த நேரம் அவர் கமிட் பண்ணாருன்னு தெரில, ஆல்பம் முடிச்ச அடுத்த நாளே நான் இன்னொரு படம் பண்ணிட்டேன் ஹீரோவா. அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து எனக்கு வந்து இந்த அவகாட்சி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபார்மலான விழா கிடையாது. நான் கூப்பிட்டு இந்த 2 நாளில் இந்த ஷார்ட் நோட்டீஸில் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க இல்லையா, இது வந்து எனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்குது. இன்னும் மீண்டும் நிறைய படங்கள் மூலியமும் நிறைய படைப்புகள் மூலியமும் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். Until then, bye from Praveen Aditya. Thank you so much.
சில பேர் பணத்தை தேடி, சில பேர் புகழை தேடி, கல்வியை தேடி, தங்கத்தை தேடி, இப்படி ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு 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 மதிப்புமிக்க விஷயத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம். ஆனால் அந்த எல்லா விஷயத்தோடையும் ரொம்ப ரொம்ப மதிப்பு மிக்க ஒரு விஷயம் நேரம், காலம். இந்த காலம் வந்து நம்ம முன்னாடி ஒரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு களிமண் மாதிரி நம்ம கையில் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் அந்த களிமண்ணை என்னவா மாத்துறோம் அப்படின்றதான் நம்ம வாழ்க்கையுடைய மாற்றமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்குது. இந்த காலத்தை, இந்த நேரத்தை நம்ம கிட்ட இருந்து தொடர்ச்சியாக களவாடி கொண்டிருக்கிறது செல்பேசியும் செயற்கை நுண்ணறிவும். ஸோ இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு அடிமைத்தனம் அப்படின்றது இந்த செல்பேசிக்கு நாம அடிமையாக இருப்பது தான். நான் இந்த செல்பேசியோட செயற்கை நுண்ணறிவையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா செல்பேசி வெறும் செல்பேசி கிடையாது, அது வந்து செயற்கை நுண்ணறிவு அல்காரிதம்ஸ்னால ஃபங்க்ஷன் ஆகுது. தொடர்ந்து நம்மளுடைய அட்டென்ஷனை சீக் பண்ணுறதுக்கு, நம்மளுடைய ஸ்க்ரீன் டைமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தொடர்ந்து பல பெரு நிறுவனங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த இந்த ஒரு களவாடல் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதை பற்றி ரொம்ப மைல்டாக இதை வந்து இப்படியெல்லாம் சொல்லாமல் இதை வந்து ஒரு ஒரு காதல் ரசம் சொட்ட சொட்ட ஒரு பாடலாக, ஒரு பாடல் குறும்படமாக இதை சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. இப்போ நான் சொல்கிற இந்த செய்தி உங்களுக்கு அந்த பாட்டை பார்க்கும்போது முழுக்க உங்களுக்கு கடத்தப்பட்டதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த செய்தி ரொம்ப அடிநாதமாக ஒரு ஒரு ஏழை வீட்டு கொழுக்கட்டையில் இருக்கிற அந்த ஒரு பூரணம் மாதிரி ரொம்ப கொஞ்சமாக அடியில் இந்த செய்தி இதில் இருக்கு. ஸோ இந்த அவக்காட்சி அப்படின்றதுக்கான பொருள் தீராத மோகம், அளவற்ற ஆசை, நுகர்வு மீதான வெறி, இதெல்லாம் தான் அவக்காட்சின்ற வார்த்தையுடைய பொருள். ஸோ ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணின் மீது இருக்கிற ஒரு ஒரு தீராத ஆசை. ஸோ ஒரு பெண் ஒரு டேட்டிங் ஆப்பை யூஸ் பண்ணி எப்படி தன்னுடைய காதலை தன் காதலனுக்கு சொல்கிறாள் அப்படின்றது தான் இந்த அவகாட்சி. ஸோ இது வந்து இதோடைய அந்த கதை, இதோட ஒரு சின்ன ஒரு திரைக்கதை, இந்த பாடல், இது எல்லாத்தையுமே எழுதி முடிச்சிட்டோம். முடிச்சிட்ட பிறகு பாலமுரளி பாலுவும் நானும் பேசிகிட்டு இருக்கோம், இசையமைப்பாளர் பாலமுரளி. சரி, இதெல்லாம் பண்ணிட்டோம், பத்மலதா ரொம்ப அழகாக பாடிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு, இதை யார்கிட்ட கொடுக்கறது, இதை வந்து யார்கிட்ட கொடுக்கறது, இதை யார் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க, எந்த டீம் கிட்ட கொடுக்கறது அப்படின்னப்ப நிறைய பேர்கள் அடிபட்டுச்சு. அப்போ தான் பாலமுரளி பாலு எனக்கு பிரத்யேகரா மியூசிக் பேரடைஸை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ பிரவீன் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார். அதுக்கப்புறம் இந்த பயணம் ஆரம்பிச்சுது. உண்மையை சொல்லணும்னா நான் ரொம்ப பயந்தேன். இதை வந்து ஒருத்தர், இது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயம், இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது, இதை இவங்க எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு சின்ன பயம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. உண்மையை சொல்லணும்னா நான் வந்து சும்மா ஒரு கோடு போட்டேன். அந்த கோடு மேலே ஒரு ரயில்வே ட்ராக் போட்டு ஒரு மெட்ரோ ட்ரெயினே ஓட்டிட்டாங்க பிரத்யேகரா மியூசிக் பாரடைஸ். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இதை வந்து இயக்கி இருக்கிறார்கள், தயாரித்திருக்கிறார்கள். விஜய் சிவேந்திரா ரொம்ப அழகாக இதை இயக்கியிருக்கிறாரு. விஷால் கண்ணன் வந்து இதை கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த பாட்டில் தோன்றுகிற இரண்டு நட்சத்திரங்கள், பிரவீன், ஷபானா, இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்த பிறகு இந்த பாட்டுடைய ஒரு நிறமே வேற மாதிரி மாறுச்சு. அதை என்னால் உணர முடிஞ்சது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து எல்லாரும் விரும்புகிற ஒரு பாடலாக, எல்லாருக்கும் ஒரு பொங்கல் பரிசாக இந்த பாடல் இருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இன்னைக்கு வந்து இண்டிபெண்ட் மியூசிக் சீன் அப்படின்றது தமிழில் வளர்ந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு சில பேர் நேற்று இந்த ப்ரோமோலாம் பார்த்துட்டு சொன்னாங்க, இது திரைப்படம் போல் இருக்கிறது, ஒரு திரைப்பட தயாரிப்பு போல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே வந்து வெளிநாடுகளில் இண்டிபெண்ட் மியூசிக் சீன் அப்படின்றது திரைப்படத்தை விட உயர்ந்தது, திரைப்படங்களை விட அதிக வணிகத்தை ஈட்டக்கூடியது, திரைப்படங்களை விட ரொம்ப மக்களை போய் சென்று அடையக்கூடியது. ஸோ இங்க இன்னும் அந்த சூழல் உருவாகவில்லை. ஆனா அந்த சூழலை இந்த மாதிரியான பாடல்கள் நிச்சயமா உருவாக்கும் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். இந்த டீமுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும், உங்க ப்ரெஸ் ஒவ்வொருத்தருக்கும், இதை வந்து ஒரு திரைப்படமா இல்லாம ஒரு பாடல் குறும்படம், இதுக்கு இத்தனை கேமரா வந்திருக்கீங்கல்ல, உங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் என்னுடைய தனிப்பட்ட நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.